அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் 792, 93வது நாட்களில் என்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பார்த்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டுகளை தெரிவியுங்கள். அடுத்தது, இதில் கத்தரில் நடைபெற்ற தோஹா ஃபோரம் என்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் 6ஆம் டிசம்பர் 6இல் நடைபெற்று இருக்கிறது. அதில் உலகத்தில் உள்ள பல்வேறு தலைவர்களும் ஈரானுடைய தலைவர்களும் வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஈரானுடைய வைஸ் பிரசிடென்ட்டும் IRGCயினுடைய வைஸ் மார்ஷலும் வந்து கலந்து கொண்டு இருக்கிறார். இல்லை என்னன்னா பிராங்காசிஸ் அல்பனீஸ், அதாவது UN rapporteur to the Palestine territories, இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், சீஸ்ஃபயர், அதாவது போர் நிறுத்தம், காசாவின் போர் நிறுத்தம் மூன்றாவது கட்டத்துக்கு போக வேண்டும். இது முதல் பாயிண்ட். எல்லாரும் வந்த எல்லா தலைவர்களும் அதை இன்சிஸ்ட் பண்றாங்க. ரெண்டாவது, இந்த காசாவிலிருந்தும் மேற்கரையிலிருந்தும் இஸ்ரேல் முற்றாக வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்ப தோஹா ஃபோரம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது கத்தர் கவர்மெண்டாலன்னு சொன்னா, இந்த ரெண்டாவது கட்டத்துக்கு இந்த பேச்சுவார்த்தை உடனே நகர வேண்டும் என்ற அழுத்தங்களை கொடுப்பதற்கும், ஏன்னா பணம் பசு நடத்தக்கூடிய மாநாடு, சவுதி அரேபியாவில் உள்ள ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பணப்பசுகள் நடத்தக்கூடியதுக்கு ட்ரம்ப் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. அவங்க கோவிச்சுக்கிட்டா அமெரிக்கா விழுந்து போயிரும்ங்கிற நிலையில அமெரிக்க பொருளாதாரம் ட்ரம்ப் கீழே கண்ணா பின்னான்னு போயிட்டு இருக்கு. இத்த ஒரு அறிவிப்பு, அடுத்த நாள் அந்த அறிவிப்பை மாற்றி அறிவிப்பு, அதுக்கு பிறகு அந்த கோர்ட்டுகள் அதை இல்லைன்னு சொல்றது, இப்படி போட்டு பயங்கரமா அமெரிக்கா குழம்பி கொண்டு இருக்கிறது. அதனால அந்த ரெண்டாவது கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்றதற்கு அழுத்தம் கொடுப்பவும், இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வேர்ல்டு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுவோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த அரபு நாடுகளில் உள்ள சகோதரிகள் பலர் நல்ல டிப்ளமேட்ஸாக இருக்கிறாங்க. புர்காலாம் போட்டிருக்காங்க, ரொம்ப இதாக இருக்கிறாங்க, நல்ல டிப்ளமேட்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால ஒரு பிராங்கோஸ் இந்த அல்பேனிஸ் மாதிரி அவங்களால மாற முடியலை. அல்பேனிஸும் மற்றவர்களுமா சேர்ந்து அந்த மாநாட்டில் முக்கியமாக வச்சது இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளாகிய கருதப்படக்கூடிய யூரோப்பிலிருந்து வந்தவங்களும் வைக்கிற மிக முக்கியமான கருத்து என்னவென்று சொன்னால், அதை வந்து கத்தரு அந்த பாயிண்டை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்தது தான் மிக முக்கியமான வெற்றிக்கு காரணம். அது அந்த பாயிண்ட் என்னவென்று சொன்னால், அந்த குறிப்பு என்னவென்று சொன்னால், அமைதியான நேரத்திலும் இஸ்ரேல் வந்து ஒரு நல்ல நண்பன் இல்லை, போர் நிறுத்தத்துக்கும் கூட அவன் லாய்க்கு இல்லாத ஒரு ஆள் என்பதை காட்டிவிட்டான். Israel is not a sustainable partner for peace, not even for ceasefire. அமைதிக்கும் இஸ்ரேல் ஒரு நல்ல தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாடு கிடையாது. அதே போல போர் நிறுத்தத்துக்கும் அது தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நாடு. இது ரொம்ப அழகா ஃபோக்கஸ் ஆயிட்டு. அடுத்தால நெஞ்ச தொட்ட செய்தி என்னவென்று சொன்னால், பலரும் அல்பேனிசனோட ஒரு கூற்று அது வந்தோடனே அங்கே இருந்த சவுதி அரேபியா, கத்தர் போன்ற அரபு நாடுகளில் உள்ள புர்கா அணிந்து இருந்த மகாராணிகள் பயங்கரமான கரலொலி எழுப்பி நாங்களும் அது மாதிரி செய்வோம்னு சொன்னாங்க. அது உலகத்துல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அது என்னவென்று சொன்னால், அல்பேனிஸ் சொன்னா 2028ஓட நான் வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடுகளுடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர், சிறப்பு தூதர் ஃபார் ஆக்குபைடு பாலஸ்தீனியன், ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் இப்பொழுது காசாவில் விழுந்த குழந்தைகளுடைய காசாவினுடைய குழந்தைகளுடைய நிலையை பார்த்த பிறகு, பெண்களுடைய நிலையை பார்த்த பிறகு என் வாழ்நாள் முழுவதும் நான் அந்த மக்களுக்கு உழைப்பது என்று முடிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் எல்லோரும் மிகப்பெரிய அளவில் அதை ஆமோதித்தது மட்டுமல்ல, இந்த அரபு பெண்கள் நாங்களும் அதை செய்வோம் என்று சொன்னார்கள். இவங்க வந்து அதிகாரத்தில் இருக்காங்களா இல்லையா, பணத்துக்கு மேலே உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் முக்கியமான அரபு டீலிங்ஸ் நிறைய அவங்க பண்றாங்கிறதே நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த சகோதரிகள் நிறைய படிச்சிருக்காங்க, பெரும்பாலும் நல்ல இங்கிலீஷும் பேசுறாங்க. மேலை நாடுகள்லேயே நிறைய எஜுகேஷனுக்கு போயிருப்பாங்க போல தெரியுது. இப்படி அது ஒரு தோஹா ஃபோரம் ஒரு வேர்ல்டு ஒப்பீனியனை கிரியேட் பண்றதுக்கு உதவி செய்தது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.